ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 25வது பாடல். இந்த பாடல் நம்ம நினைச்ச காரியம் நிறைவேற சொல்ல வேண்டிய பாடல். நீங்கள் எந்த காரியத்தை நினைச்சாலும் அதுக்கு முன்னாடி இந்த அபிராமி அந்தாதியில் வர 25வது பாடலை சொல்லிட்டு ஆரம்பிங்க. நிச்சயமாக அன்னை அதை வழி நடத்தி வைப்பாங்க. இப்போ பாடலை பார்க்கலாம். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. இந்த பாடலோட பொருள், அம்மையே, மும்மூர்த்திகளின் தாயாக விளங்குபவளே, மூ உலகத்திற்கும் கிடைத்த அருமருந்தே, இனி நான் பிறவாமல் இருக்க முன்னதாகவே தவங்கள் பல முயன்று செய்து கொண்டேன். அதற்காகவே நின் அடியார்கள் பின் திரிந்து அவர்களுக்கு பணி செய்து வருகின்றேன். அம்மா அபிராமி தாயே, நான் முன்பு செய்த தவப்பயனே இப்பிறவியில் உன்னை மறவாமல் நல்வழி நின்று வணங்குகின்றேன். இன்னும் வணங்கிக் கொண்டே இருப்பேன். இதுதான் இந்த பாடலோட பொருள். இந்த பாடலை நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் சொல்லிட்டு ஆரம்பிங்க. அபிராமி அன்னை நிச்சயம் அந்த காரியத்தில் வெற்றி தருவாங்க. இத்தகைய சக்தி வாய்ந்த அபிராமி அந்தாதி பாடலை பாடி பயன் பெறுங்கள். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.